கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம இன்னைக்கு ஐந்தாம் பாடம் படிக்க போகுது. இந்த ஐந்தாம் பாடத்தின் தலைப்பு வனாந்தர தலைவன். பாடப்பாகம் யாத்ராகமம் 14ஆம் அதிகாரம் 16-17 வசனங்கள், உபாகமம் 3ஆம் அதிகாரம் 25-28 வரை உள்ள வசனங்கள், உபாகமம் 34ஆம் அதிகாரம், எண்ணாகமம் 20ஆம் அதிகாரம் 7-24 வரை உள்ள வசனங்கள், யூதா 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நம்மளுடைய மனன வசனம் யாத்ராகமம் 15ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். இந்த பாடத்தினுடைய நோக்கம் என்னன்னா, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட தம்முடைய பிள்ளைகளை அவர் நடத்துவார் அப்படிங்கிறது தான் இந்த பாடத்தின் வாயிலாக நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். சரி, நம்ம இப்போ பாடத்துக்குள்ளாடி போலாமா? தேவன் சில மனுஷருக்கு அதிகாரம் கொடுத்து ஜனங்களை வழி நடத்தும் பொறுப்பை அவங்க கையில கொடுத்திருக்கிறாரு. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துல அடிமைப்பட்டிருந்தாங்க. அந்த நாட்கள்ல அந்த எகிப்தியர் இஸ்ரவேலர்களை ரொம்ப ஒடுக்குனாங்க. அப்போ அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருமே தேவனை நோக்கி முறையிட்டாங்க. தேவன் அவர்களுடைய கூக்குரலின் சத்தத்தை கேட்டாரு. கேட்டு லேவி கோத்திரத்தானாகிய அம்ராமுக்கும் யெகோபேத்திற்கும் மகனாக பிறந்த மோசேயை எழுப்பினாரு. அவரை இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும் பொறுப்பை கொடுத்தாரு. தேவன் மோசேயை எகிப்திற்கு அனுப்பி தமது வல்லமையினாலும் 10 வாதைகள் மூலமாகவும் தமது அற்புத செய்கைகளை காண்பிச்சாரு. 10வது வாதையாகிய தலைப்பிள்ளை சங்காரத்தின் போது பார்வோன் இஸ்ரவேல் ஜனங்களை போக விட்டாரு. அப்புறமா பார்வோன் இஸ்ரவேலரை துரத்தி கொண்டு வந்தாரு. மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தி கொண்டு போகும்போது முன்னே செங்கடல், பின்னே பார்வோனுடைய சேனை தொடர்ந்தது. அதை கண்ட இஸ்ரவேலர்கள் மோசேயிடம் முறுமுறுத்தாங்க. ஆனா மோசே கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணாரு. அந்த விண்ணப்பத்தை கேட்ட தேவன் மோசேக்கு பதில் கொடுத்து கோலை செங்கடலில் நீட்டும்படி சொன்னாரு. அப்படியே மோசே கோலை நீட்டின உடனே தண்ணீர் பிளந்து பாதைகள் காணப்பட்டது. இஸ்ரவேல் ஜனங்கள் கடலுக்குள்ள இறங்கி வெட்டாந்தரை வழியாக நடந்து போனாங்க. இந்த காட்சியை பார்த்த பார்வோனின் சேனையும் செங்கடலுக்குள்ளாடி இறங்கி பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் கடலை கடந்து மறுகரைக்கு போன உடனே மோசே கோலை நீட்டினபடினால தண்ணீரெல்லாம் ஒன்றா சேர்ந்தது. அதனால பார்வோனுடைய சேனைகள் அந்த கடல்ல அழிந்து போனது. இப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் ஏலிமை விட்டு பிரயாணம் பண்ணி ஏலிமிற்கும் சீனாய்க்கும் நடுவே இருக்கிற சீன் வனாந்திரத்துல சேர்ந்தாங்க. வனாந்திரத்துல இஸ்ரவேலர் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக அப்பத்துக்காகவும் இறைச்சிக்காகவும் முறுமுறுத்தாங்க.
தேவன் வானத்திலிருந்து அப்பத்தை வருஷிக்க பண்ணாரு. சாயங்காலத்துல காடைகள் வந்து விழுந்து பாளையத்தை மூடிக்கொண்டது. இப்படி வனாந்திரத்துல பல அற்புதங்கள் வழியா இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினாரு. மேரிபா அல்லது மாசாவில் வைத்து கண்மலையை பார்த்து பேசும்படி கர்த்தர் மோசேட்ட கட்டளையிட்டாரு. ஜனங்கள் முறுமுறுத்ததினாலேயும் கலகம் பண்ணினதினாலேயும் மோசே கோபத்தோட கண்மலைய அடிச்சாரு. அப்போ கர்த்தர் மோசேயை நோக்கி, இஸ்ரவேல் புத்திரரின் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீங்கள் என்னை விசுவாசியாமற் போறபடியினால் இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்திற்குள் நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை அப்படின்னு சொன்னாரு. அதனால மோசே யோர்தானுக்கு அப்புறத்தில் உள்ள கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணின நல்ல தேசத்தையும் அந்த நல்ல மலையையும் லீபனோனையும் ஒரு தடவை போய் பார்க்கும்படி தனக்கு உத்தரவு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக் கொண்டாரு. ஆனா கர்த்தர் அவர் மேல கோபமா இருந்ததுனால அவருக்கு செவி கொடாம அவரை நோக்கி, போதும், இனி இந்த காரியத்தை குறித்து என்னோட பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டளை கொடுத்தாரு. நீ பிஸ்காவின் கொடிமுடியில் ஏறி உன் கண்களை மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் கிழக்கிலும் ஏறெடுத்து உன் கண்களினாலே அதை பார். இந்த யோர்தானை நீ கடந்து போவது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மோசேயை பார்த்து கர்த்தர் கட்டளையிட்டாரு. இஸ்ரவேலரை மோசே ஏதோமியர் தேசம் வழியா நடத்தி செல்ல விரும்பினாரு. ஏதோமின் ராஜாவினிடத்துல ஸ்தானாதிபதிகளை அனுப்பி உத்தரவு கேட்டாரு. அவர்கள் கடந்து போகும்போது ராஜபாதை வழியாய் கால்நடையாக நடந்து செல்வதாகவும் தண்ணீர் குடித்தால் அதற்கு கிரயம் கொடுப்பதாகவும் கூறினாங்க. ஆனாலும் ஏதோமின் ராஜா அனுமதிக்கல. அதனால அவங்க ஓர் மலை வழியாக சென்று மோவாபின் சமனான வழியில சேர்ந்தாங்க. மோசே மோவாபின் சமனான வழியிலிருந்து எரிகோவுக்கு எதிரான நேபோ மலையில் இருக்கும் பிஸ்காவின் கொடிமுடியில ஏறினாரு. கர்த்தர் இஸ்ரவேலருக்கு வாக்குத்தத்தம் பண்ணின தேசம் அனைத்தையும் அங்கே மோசேக்கு கர்த்தர் காண்பித்து கொடுத்தாரு. மோசே அதை கண்களினால பார்த்தாரு. ஆனா கானான் தேசத்திற்குள்ளாடி அவர் கடந்து போகல. மோசே மோவாப் தேசத்தில் நேபோ மலையில் கர்த்தருடைய வார்த்தையின்படியே மரிச்சாரு. மோவாப் தேசத்தில் உள்ள பெத்பேயோருக்கு எதிரான பள்ளத்தாக்கிலே தேவன் அவரை அடக்கம் பண்ணாரு. பிரதான தூதனாகிய மிகாவேலிடம் மோசேயினுடைய சரீரத்தை குறித்து பிசாசு தர்க்கம் பண்ணா. அப்போ மிகாவேல் என்ன சொன்னார்னா, கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அதனால மோசேயினுடைய கல்லறை இதுவரைக்கும் எங்க இருக்குன்னு யாருமே அறியல. மோசே மரிக்கும்போது அவருடைய வயது 120. அவர் கண்கள் இருளடையவும் இல்லை, பலன் குறையவும் இல்லை. இப்படி மோசே நல்ல தலைவனாக இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினாரு. அவருக்கு பின்பதாக யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினாரு.
ஓகே, இந்த பாடத்திலேருந்து நம்ம என்ன கற்றுக்கொண்டோம்? இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் வனாந்தரத்தின் வழியா வழி நடத்தினாரு. ஒரு நல்ல வழி நடத்துகிற தலைவனை தேவன் உங்களுக்கும் ஏற்படுத்தி இருக்கிறாரு. அவர் தான் ஆவியானவர். ஆவியானவர் நம்ம என்ன பாதையில நடக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறாரோ அந்த பாதையில நம்மளை நடத்தி செல்வாரு. அதற்கு நம்ம கீழ்ப்படிந்து நடக்கும்போது தேவன் நமக்காக வைத்திருக்கிற சகல ஆசீர்வாதங்களையும் நம்மளால பெற்றுக்கொள்ள முடியும். ஆமேன்.